வீடியோ போகிற எடிட் பண்ண முடியாது.
ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். பேக் சைடில் இருக்குது. இன்றைக்கி என்ன கிழமை? புதன்கிழமைல. பேகை பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். நாங்கள் இன்றைக்கி மார்க்கெட் போயிட்டு வந்தாச்சு. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்குன்ட்டு பார்க்கலாமா? சாப்பிட்றதுக்கு உருளைக்கிழங்கு சிப்ஸு, அதுக்கப்புறம் இது என்ன கிழங்கு தெரியலையே மாமா, இது என்ன கிழங்கு மாமா?
வாழைப்பழம் சிப்ஸ் அது.
வாழைப்பழமா?
ம்.
வாழைப்பழம் சிப்ஸா. ஆனால் நல்லாயிருக்கும் இது. சாப்பிட்டு இருக்கேன், அது என்னன்னு தெரியல. அப்புறம் கார்ன், ஸ்வீட் கார்ன் ரெண்டு பேருக்கு வாங்கிட்டு வந்து மோனா சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது, ருத்துது இது. அதுக்கப்புறம் நெய் பிஸ்கெட் அரை கிலோ ஐம்பது ரூபா.
காலி முடியாது.
ஈர அண்ணுமா இப்படி வா, ஈர ஹாய் தான் இப்படி வா. அப்புறம் கீரை அரைக்கீரை, இது ஒரு கட்டா. இந்த கட்டு ஆறு வந்து இருபது ரூபாவாம். இது வாங்கியாச்சு கீரை, ஓகேங்களா. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் இருபது ரூபா கால் கிலோ. அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் ஒன் கேஜி நாற்பது ரூபா. தக்காளி ரெண்டு கிலோ முப்பது ரூபா. அதுக்கப்புறம் இது என்னது, திராட்சை, பச்சை திராட்சை சாப்பிட்றதுக்கு ஆஃப் கேஜி ஐம்பது ரூபா, ஒன் கேஜி ஹண்ட்ரட் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வளையல், பெண்கள்னாவே வளையல் பிடிக்காதா? வளையல் கல்யாண வளையல்னு சொல்லுவாங்க அந்த வளையல், கோல்டு கலர். அதுக்கப்புறம் பூண்டு, நாலு பூண்டு இப்படி வச்சு கூறு வைப்பாங்கள்ல, அது நாலு பூண்டு ரெண்டு வாங்கினேன். ஒன்று இருபது ரூபா, ரெண்டு நாற்பது ரூபா. ஓகேவா? இது கீரி அப்படியே இதில் போட்டுருவோம். அப்புறமா எடுத்து கவரில் வச்சு ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இப்படி வா. அதுக்கப்புறம் வந்து பாவற்காய் சிப்ஸு, அதுக்கப்புறம் ஓமப்படி மிச்சர், எதுவுமே இருக்காது, வெறும் மிச்சர் மட்டும்தான் இருக்கும், நல்லாயிருக்கும் சூப்பராக. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் நாலு கிலோ நூறுரூபா. யோசிக்கிறேன் எவ்வளோ ரேட்டுன்னு. அப்புறம் முள்ளாங்கி வந்து மூணு முள்ளாங்கி வந்து இருபது ரூபா சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கலை, அந்த ஒரே ஒரு திராட்சை மட்டும்தான் வாங்கினோம். எப்போ பார்த்தா சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிச்சா, அதனால் இன்றைக்கி வந்து ஆயில் ஐட்டத்தில் வந்து இறங்கியாச்சு. இது எல்லாமே சேர்த்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வாங்கினாங்க. எல்லாமே வந்து இது வந்து கால் கிலோ கால் கிலோ வாங்கினது தான். எல்லாமே கால் கிலோ தான், முந்நூற்றி ஐம்பது ரூபா. எவ்வளோ எவ்வளோன்னு தெரியல, ஒரு ஒரு ரேட்டு சேர்த்து மொத்தமாக வாங்கியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மார்க்கெட் வீடியோ. பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று தட்டி விடுங்க. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.